பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை உயர்கல்வித்துறை அமைச்சர் Kovi Chezhiyan வெளியிடுகிறார்.
மாணவருடைய எண்ணிக்கை 3,02,374 பேர்.
அதனை நேரலையில் காணலாம்.
அதில் பதிவு கட்டணம் செலுத்திய மாணாக்கருடைய எண்ணிக்கை 2,50,298. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட 40,645 கூடுதலாகும். இந்த ஆண்டு தரவரிசை எண் வழங்கப்பட்ட மாணாக்கருடைய எண்ணிக்கை 2,41,643. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட 41,775 கூடுதலாகும். இந்த ஆண்டு 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு 7.5% 51,004 மாணாக்கர்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். இதில் பள்ளிக்கல்வித்துறையால் வழங்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் 47,372 மாணாக்கர்களுக்கு தரவரிசை எண் வழங்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை சென்ற ஆண்டை விட 15,149 கூடுதலாகும். அதுபோல் இந்த ஆண்டு விளையாட்டு பிரிவு மாணாக்கர்களுக்கு விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை 5,885. அவர்களில் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு 2,446 மாணாக்கர்களுக்கு தரவரிசை எண் வழங்கப்படுகிறது. இந்த கல்வியாண்டில் முன்னாள் இராணுவத்தினர் வாரிசுதாரர் பிரிவின் கீழ் 1,361 மாணாக்கர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் பிரிவின் கீழ் 473 மாணாக்கர்களுக்கும் தரவரிசை எண் வழங்கப்பட்டுள்ளது. 200க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண் எடுத்த மாணாக்கருடைய எண்ணிக்கை 145. அதில் சிறப்பம்சம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு தேர்வு வாரியத்தின் கீழ் படித்த மாணாக்கர்கள் 140 பேர் மற்றும் மற்ற தேர்வு வாரியத்தின் கீழ் படித்த மாணாக்கருடைய எண்ணிக்கை 5. வழங்கப்பட்ட தரவரிசை எண் குறித்த தகவல்கள், குறிப்புகள், கருத்துகள், கோரிக்கைகள், குறைநிறைகள் இருந்தால் அடுத்த 5 நாள்களுக்குள் விண்ணப்பிக்கலாம் என்ற தகவலும் வழங்கப்பட்டுள்ளது. 7.5% விடுபட்ட மாணவர்கள் அருகாமையில் உள்ள தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கை மையத்தில் 2/7/2025க்குள் தன் பெயரை இணைத்துக் கொள்ளலாம்.
சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு தேதி, சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு தேதி 7/7/2025 முதல் 11/7/2025 வரை நடைபெறும். பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு 14/7/2025 முதல் 19/8/2025 வரை நடைபெறும். துணை கலந்தாய்வு 21/8/2025 முதல் 23/8/2025 வரை நடைபெறும். முதல் 10 மாணாக்கருடைய விவரம் இப்பொழுது தரப்படுகிறது. தரணி வி, கடலூர் மாணவி, தரவரிசை எண் 1. 2 மைதிலி பி, Chennai.
சாரி
திருத்தம், ஒரு திருத்தம். முதல் 10 ஏற்கனவே தரப்பட்டது 7.5 திருத்தம், அதை முழுமையாக தருகிறோம். மாநில அளவில் வழங்கப்பட்ட முதல் 10 தரவரிசையின் பட்டியல் தற்போது வாசிக்கப்படுகிறது.
இல்லை படிச்சிருக்கு திருப்பி
நோ ப்ராப்ளம். அதுக்குள்ள அந்த செய்தி அவங்களுக்கு போயிடணும். இதுவும் படிச்சிருந்தா ஈஸியான்னு பார்த்தேன். Okay, no.
படிச்சு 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 முடிச்சிடலாம். படிச்சு முடிச்சிடலாம். படிச்சு முடிச்சு பண்ணிக்கலாம். இது படிக்கிறதான் பொது அது படிக்கிறதான்
சகஸ்ரா ஜே, காஞ்சிபுரம் முதல் மாணவி. கார்த்திகா இரண்டாவது மாணவி. அமலன் அன்டோ மூன்றா.
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஜென்ரல் சகஸ்ரா
முதல் 10 இடங்களை பிடித்த மாணவருடைய மாணாக்கருடைய தரவரிசை பட்டியல் வழங்கப்படுகிறது. ஏற்கனவே 2 சொன்னது 7.5, அதில் திருத்தம் முழுமையாக உங்களுக்கு வழங்க இருக்கிறோம்.
7.5க்கு
சகஸ்ரா முதல் மாணவி, கார்த்திகா எஸ் இரண்டாவது மாணவி, காஞ்சிபுரம். முழுமையாக தகவல் தருகிறோம். பெயர் வாசிக்கப்படும், முழு தகவல் உங்களுக்கு வழங்கப்படும்.
கொடுத்த
கார்த்திகா நாமக்கல்,
நாமக்கல்
அமலன் நான்டோ அரியலூர், நான்காவது கிருஷ்ணபிரியன் தாராபுரம், தீபா ஐந்தாவது தரவரிசை எண் கடலூர், ஆறாவது தீபிகா கடலூர், 7 விஷல்ராம் திருப்பூர், 8 பவித்ரா திண்டுக்கல்,
தீபா
9 சுபஸ்ரீ திருப்பூர், 10 கோதை காமாட்சி திருப்பூர்.
சுபஸ்ரீ கோதை அது
முழு விவரமும் முழு பட்டியலும் தற்போது உங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும்.
7.5 படிச்சு 7.5.
அப்புறம் தனியாக படிக்கிறது. 7.5% இடஒதுக்கீடில் இடம் பிடித்த 10 மாணாக்கர் பட்டியல் இப்பொழுது. Dharani V Cuddalore, Mythili P Chennai, Muralidharan K Cuddalore, Vetrivel Tiruvannamalai, Pachaiyammal Tiruvannamalai, Akshaya Cuddalore, Nitish Chengalpattu, Rohit Salem, Harini Namakkal, Praveen Tiruvannamalai.
Tiruvannamalai, Nitish Chengalpattu, Rohit, Praveen
தற்போது படித்த 10 மாணாக்கர்கள் 7.5% இடஒதுக்கீடில் முதல் 10 இடத்தை பிடித்தவர்கள்.
ரெண்டு போட்டோ காமிச்சு ரெண்டு போட்டோ.
பின்னாடி இடைஞ்சலா இருக்குது.
பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை உயர்கல்வித்துறை அமைச்சர் Kovi Chezhiyan வெளியிட்டார். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு ஜூலை 17ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெறும் என அமைச்சர் தெரிவித்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் லிபிகா. லிபிகா, விவரங்கள்.
மோனிஷா, பொறியியல் கலந்தாய்விற்கான இந்த தரவரிசை பட்டியல் என்பது தற்போது உயர்கல்வித்துறை அமைச்சர் Kovi Chezhiyan வெளியிட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு பொறியியல் கலந்தாய்வை பொறுத்தவரை ஏற்கனவே விண்ணப்ப பதிவு என்பது கடந்த ஒரு மாதமாக மே 7ஆம் தேதி தொடங்கிய விண்ணப்ப பதிவு என்பது ஜூன் 6ஆம் தேதி நள்ளிரவு வரை நடைபெற்றது. இதில் 3,02,374 பேர் விண்ணப்ப பதிவு செய்திருந்த நிலையில் 2,50,298 பேர் விண்ணப்ப கட்டணம் என்பது முழுவதுமாக செலுத்தியிருக்கின்றனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விண்ணப்ப கட்டணம் என்பது அதிகமாகவே செலுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது தரவரிசை பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு பொறியியல் தரவரிசை பட்டியலை பொறுத்தவரை 200க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண் என்பது 145 மாணவர்கள் இந்த ஆண்டு பெற்றிருக்கின்றார்கள். இதில் சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு தேதி என்பது ஜூலை 7ஆம் தேதி தொடங்கி ஜூலை 11ஆம் தேதி வரை சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த சிறப்பு பிரிவினரை பொறுத்தவரை ராணுவ முன்னாள் வீரர்களும் அதே அவர்களுடைய மாணவர்கள், அதே போன்று விளையாட்டு பிரிவினர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள் என உள்ளிட்டவர்களுக்கு இந்த சிறப்பு கலந்தாய்வு என்பது ஜூலை 7ஆம் தேதி தொடங்குகின்றது. அதே போன்று பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு என்பது ஜூலை 14ஆம் தேதி தொடங்கி ஜூலை 19ஆம் தேதி வரை தொடர்ந்து அவர்களுக்கான அந்த கலந்தாய்வு என்பது நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக 3 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆண்டு விண்ணப்ப கட்டணம் என்பது செலுத்தியிருந்த நிலையில் இவர்களுக்கான கலந்தாய்வு தேதி என்பது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லிபிகா.